பொதுவாக அன்னைக்கு காலையில் கூட கமலா தேட்டரில் கேட்டாங்க, விஜய் சார் மாதிரி பேசுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், விஜய் சார் மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, ஆனால் வந்து அவங்க அப்பா மாதிரி வந்து யாரும் பேசுனதில்லை. நான் வேணா அதை வேணா வந்து சர்ப்ரைஸாக வந்து பேசட்டுமா அப்படின்னு தேட்டரில் போய் பேசினேன். உங்களுக்காக பேசணுமா? என்ன தளபதி ஃபேன்ஸ்னா இவ்வளவு அமைதியா உட்கார்ந்து கேட்டா எப்படி அது Thalapathy fans? Okay, SSC sir வந்து இங்க பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
அதாவது சார், என் புள்ள வந்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன் சார். ஏன்னா அத்தனை தம்பிமார்களையும் தன் வசப்படுத்தியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஆனா என் புள்ள விஜய் கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவாரு சார். அதை நான் எதிர்பார்க்கிறேன் சார். எனக்கு அவர் மட்டும் பிள்ளை இல்லை சார், இங்க வந்திருக்க ஒவ்வொரு ஆளுமே, ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்களும் மாதிரிதான். உண்மையிலே அவர் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் ஒரு தகப்பனா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் காமெடியிலையும் கலக்கிறாரு, ஃபைட் சீக்வன்ஸ்லையும் கலக்கிறாரு. அவர் நினைச்சா எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீரே வருது சார். இன்னமும் நிறைய படங்கள் நடிக்கணும், எப்பொழுதும் அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருக்கு உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வந்து ஆண்டவன் நிறைய கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு தோள் கொடுக்கக்கூடிய இந்த தம்பிமார்களுக்கும் நான் வணங்குற அந்த ஆண்டவன் நிறைய கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ரசிகனா இந்த இடத்துல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் வந்து பிளட்டி ஸ்வீட் சார், அவர் bloody sweet.
Thank you, thank you, நன்றி நன்றி. அடுத்து உங்களுடைய நலத்திட்ட உதவிகளும் நிறைய இருக்கு. ஸோ இது உங்களுக்கான மேடை, நீங்கள் கொண்டாட வேண்டிய மேடை, தளபதியை கொண்டாட வேண்டிய மேடை. பொதுவாக அன்னைக்கு காலையில் கூட கமலா தேட்டரில் கேட்டாங்க, விஜய் சார் மாதிரி பேசுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், விஜய் சார் மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, ஆனால் வந்து அவங்க அப்பா மாதிரி வந்து யாரும் பேசுனதில்லை. நான் வேணா அதை வேணா வந்து சர்ப்ரைஸாக வந்து பேசட்டுமா அப்படின்னு தேட்டரில் போய் பேசினேன். உங்களுக்காக பேசணுமா? என்ன தளபதி ஃபேன்ஸ்னா இவ்வளவு அமைதியா உட்கார்ந்து கேட்டா எப்படி அது Thalapathy fans? Okay, SSC sir வந்து இங்க பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
அதாவது சார், என் பிள்ளை வந்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன் சார். ஏன்னா அத்தனை தம்பிமார்களையும் தன் வசப்படுத்தியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஆனா என் பிள்ளை விஜய் கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவாரு சார். அதை நான் எதிர்பார்க்கிறேன் சார். எனக்கு அவர் மட்டும் பிள்ளை இல்லை சார், இங்க வந்திருக்க ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்களும் மாதிரிதான். உண்மையிலே அவர் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் ஒரு தகப்பனா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் காமெடியிலையும் கலக்கிறாரு, ஃபைட் சீக்வன்ஸ்லையும் கலக்கிறாரு. அவர் நினைச்சா எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீரே வருது சார். இன்னமும் நிறைய படங்கள் நடிக்கணும், எப்பொழுதும் அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருக்கு உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வந்து ஆண்டவன் நிறைய கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு தோள் கொடுக்கக்கூடிய இந்த தம்பிமார்களுக்கும் நான் வணங்குற அந்த ஆண்டவன் நிறைய கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ரசிகனா அந்த இடத்துல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் வந்து பிளட்டி ஸ்வீட் சார், அவர் bloody sweet.
Thank you, thank you, நன்றி நன்றி. அடுத்து உங்களுடைய நலத்திட்ட உதவிகளும் நிறைய இருக்கு. ஸோ இது உங்களுக்கான மேடை, நீங்கள் கொண்டாட வேண்டிய மேடை, தளபதியை கொண்டாட வேண்டிய மேடை.